அனைவருக்கும் வணக்கம். தென்கொரியாவில் இரண்டாவது விமானம் விழுந்து நெருங்கியிருக்கின்றது. தரையில் இறங்குவதற்கு முன்னர் அதன் ஷில் ஒன்று வேலை செய்ய முடியாததன் காரணமாக அந்த விமானம் விமான தடுப்புச் சுவருடன் மோதி சிதறியுள்ளது. 179 பயணிகளுக்கு நடந்தது என்ன? இதுபோன்ற செய்திகளை நீங்கள் பார்ப்பதற்கு எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணால் தொடர்ந்து நீங்கள் பார்ப்பவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். காணொலிக்கு செல்வோம். தென்கொரியாவில் நடந்த மிக பெரும் பயங்கரமான சம்பவம். சுமார் 179 பயணிகளுடன் பயணித்துக் கொண்டிருந்த விமானம் தரையிறங்குவதற்கு தயாரான நிலையிலே அதன் ஒரு ஒற்றை சக்கரம் வேலை செய்ய முடியாத நிலையில் பெல் லேண்டிங் முறைப்படி அந்த விமானம் தரையிறக்கப்பட்டது. தரையிறக்கப்பட்ட போது அது ஓடுதளத்தில் உறைஞ்சிப்பட்டு கொண்டு ஓடிக்கொண்டிருந்தது. இதன் ஒரு கட்டத்தில் விமான நிலையத்தில் காணப்பட்ட தடுப்புச் சுவர் ஒன்றின் மீது மோதி வெடித்து சிதறியுள்ளது. இதில் 179 பயணிகளும் அந்த இடத்துல ஸ்தலத்தில் பலியானதாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. விமானம் பறக்கும் போதே விமானத்தினுடைய ப்ரொப்பலருக்குள்ளே பறவைகள் பறந்ததாகவும் அந்த பறவைகளில் ஒன்று ப்ரொப்பலரை செயலிழக்க செய்யப்பட்டதாகவும் அந்த ப்ரொப்பலரிலிருந்து தீப்பொறி பறப்பதையும் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பறவை ஒன்று ஒரு விமானத்தை இந்த நிலைக்கு ஆக்கியிருக்கிறது என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு கொடுமையான சம்பவமாகத்தான் காணப்படுகிறது. 179 பயணிகளும் தங்களுடைய கண்ணுக்கு முன்னே தாங்கள் இறப்பதற்கான நேரத்தை அந்த இடத்தில் குறித்து கொண்டிருக்கின்றார்கள். உலகத்தில் மிக வேதனையான சம்பவம் ஒன்று தென்கொரியாவில் நடந்தேறியிருக்கின்றது.